நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இணையும் என்று பல்வேறு தரப்பினர்களும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு நிறைவடைந்திருக்கும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் இன்று சென்னை வண்டலூரில் நடைபெறவிருக்கும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi பங்கேற்று பேச இருக்கிறார். இந்த கூட்டத்தில் அதிமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலமாக சென்னை வரும் பிரதமர் நரேந்திர Modi அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக வண்டலூர் பொதுக்கூட்டத்திற்கு வருவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர Modi பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் அதிமுக கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து தலைவர்களும் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டது. அந்த வகையில் தற்போது தேமுதிக கட்சி தலைவரான Vijayakanth உடைய புகைப்படம் இடம்பெற்றுள்ளதால் அதிமுக மற்றும் தேமுக உடனான பேச்சுவார்த்தை நிறைவுக்கு வந்தது என்று கூறப்பட்டது. இதனால் தற்போது அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. தேமுதிக 7 தொகுதிகளை கேட்டு வந்த நிலையில் தற்போது 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 தொகுதிகளில் 2 இடங்கள் தனி தொகுதியாக வழங்குவதாக அதிமுக கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த தனி தொகுதிகளை ஏற்க தற்போது தேமுதிக மறுப்பு தெரிவித்து வருவதால் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் தற்போது தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. அதனால் வேறு எப்படி இந்த தொகுதி பங்கீட்டை ஈடு செய்ய முடியும் என்று அதிமுக மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனை செய்து வருகின்றனர். தேமுதிகவுக்கு வாரிய தலைவர்கள் ஒதுக்கீடு செய்தல் அல்லது வரும் உள்ளாட்சி தேர்தலில் தேமுதிகவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை தற்போது தேமுதிக மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அதிமுக கூட்டணி கட்சிகள் பங்கேற்கும் பொது மேடையில் வைக்கப்பட்டிருந்த தேமுதிக கட்சி தலைவரான Vijayakanth உடைய புகைப்படம் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மிகப்பெரிய திருப்பமாக தேமுதிக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் திமுக கட்சியைச் சேர்ந்த துரைமுருகன் அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தமிழக அரசியல் களம் இதனால் மிகவும் பரபரப்பாக நீடித்து வருகிறது. ஆனால் நேற்றே திமுக தரப்பிலிருந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு அனைத்தும் நிறைவடைந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். இந்த சமயத்தில் தற்போது தேமுதிக நிர்வாகிகள் திமுக கட்சியைச் சேர்ந்த துரைமுருகன் அவர்களை சந்தித்து பேசுவது தற்போது அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பை கூட்டியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவுடன் பேசியபடியே தற்போது தேமுதிக கூட்டணி அமைத்தால் அதிமுக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் பாமகவுக்கு 7 தொகுதிகளும், பாஜகவுக்கு 5 தொகுதிகளும், புதிய தமிழகம் கட்சிக்கு 1 தொகுதியும், புதிய நிதி கட்சிக்கு 1 தொகுதியும், என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு 1 தொகுதியும், தேமுதிகவுக்கு 4 தொகுதிகளும் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கும் 40 தொகுதிகளில் 21 தொகுதிகளில் அதிமுக தன்னுடைய இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் என்றும் அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகள் 19 தொகுதிகளில் போட்டியிடுவார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாகி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, இன்று மாலை சென்னை வண்டலூரில் பாஜக மற்றும் அதிமுக சார்பில் நடத்தப்படும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi பங்கேற்று பேச இருக்கிறார். முறையாக கூட்டணி உருவாகி அதிமுக மற்றும் பாஜக சார்பாக நடத்தப்படும் முதல் கூட்டம் இதுதான் என்று கூறப்படுகிறது. இதனால் அதிமுக மற்றும் பாஜக கட்சியைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களுடைய பேனர், கட் அவுட் என்று மிகவும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல இன்னொரு பக்கம் இன்று மாலை திமுக சார்பில் விருதுநகரில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது.
திமுக தலைவர் மு.க. Stalin தலைமையிலாக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்றும் 9 மண்டல நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. திமுக அதிமுக என்று இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு ஒரே நாளில் பொதுக்கூட்டம் நடத்துவதால் தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் மிகவும் சூடு பிடித்திருக்கிறது என்றே கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நெல்லை மாவட்டத்தில் பூங்கா நகர் என்னும் பகுதியில் 90 நரிக்குறவர்கள் குடும்பத்திற்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இதில் 22 நரிக்குறவர்கள் குழந்தைகள் வள்ளியூர் அருகே உள்ள பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த சமயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் நரிக்குறவ சமூகத்திலிருந்து முதன் முதலாக 2 மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வருகின்றனர். தேர்வு எழுதும் 2 மாணவிகளை நெல்லை மாவட்ட ஆட்சியர் ஷில்பா நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் அந்த மாணவிகளுக்கு அறிவுரைகளை கூறி பல்வேறு பரிசு பொருட்களை ஆட்சியர் வழங்கியுள்ளார். இது குறித்து அதில் ஒருவர் கூறியிருப்பதாவது, என்னை போன்ற சிலர் மட்டுமே 10ஆம் வகுப்பு வரை படித்து வருகிறோம். நாங்கள் படித்து முன்னேறி மேலும் பலரையும் படிக்க வைப்போம் என்று கூறியிருக்கிறார். சரி, இப்போ தேமுதிக கட்சி வந்து அதிமுக திமுக அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சியிலுமே மாறி மாறி தாவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.